Alanganallur அருகே இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டி உறவின் முறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா. மதுரை மாவட்டம் alanganallur அருகே பெரியஇலந்தைக்குளம்கிராமத்தில் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டி உறவின் முறை சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் தலைமை சங்கத் தலைவர் திண்டுக்கல் நகர்மன்ற முன்னாள் சேர்மன் நடராஜன் கலந்து கொண்டு பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் வாங்கிய மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக், டிபன் பாக்ஸ், கல்வி ஊக்கத்தொகை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சமுதாய நாட்டாமை கண்ணன், தலைவர் கரு கருப்ஸ், துணைத் தலைவர் சன்னாசி, செயலாளர் கண்ணன், பொருளாளர் செல்வம் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.